குர்ஆன் ஓதும் பொழுது ஒரு அற்புதமான ஹதீஸை இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் பஸ்ஸார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய அத்துணை அறிவிப்பாளர்களும் உறுதிமிக்கவர்கள், நம்பகத் தகுந்தவர்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். என்ன ஹதீஸ் அது? இன்னல் அபுத, ஒரு அடியான், இதா தசவ்வக்க, மிஸ்வாக் செய்கிறார், சும்மா காம யுசல்லி, மிஸ்வாக் செய்துவிட்டு தொழுகிறார், காமல் மலக்கு ஹல்ஃபஹு, அவர் தொழுகிறார். தொழுகையில் எதை ஓதுவார்கள்? குர்ஆன் ஓதுவார்கள். அவர் தொழுது கொண்டு குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். மிஸ்வாக் செய்துவிட்டு இவர் தக்பீர் கட்டி தொழுது அந்த தொழுகையில் குர்ஆனை ஓதினால் ஒரு மலக்கு பின்னால் வந்து தக்பீர் கட்டுகிறார். சுபஹானல்லாஹ், ஒரு மலக்கு பின்னால் வந்து தக்பீர் கட்டுகிறார். ஃபயஸ்தமிஉ இலா கிராஅத்திஹி, அவருடைய கிராத், இவர் ஓதக்கூடிய குர்ஆனை, யார் ஓதக்கூடிய குர்ஆன்? மிஸ்வாக் செய்துவிட்டு குர்ஆன் ஓதக்கூடியவருடைய குர்ஆனை மலக்கு நன்றாக காது கொடுத்து கேட்கிறார். ஃபயதுனு மின்ஹு, பின்னால் நின்ற மலக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி முன்னால் வருகிறார். ஹத்தா யதஅ ஃபாஹு அலா ஃபீஹி, எந்த அளவுக்கு என்று சொன்னால் மலக்கு தன்னுடைய வாயை கொண்டு வந்து குர்ஆன் ஓதக்கூடியவருடைய வாயுடன் வைக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமா யஹ்ருஜு மின் ஃபீஹி ஷைஉம் மினல் குர்ஆன் இல்லா ஸார ஃபீ ஜௌஃபில் மலக் ஃபதஹிரு அஃப்வாஹகும் லில் குர்ஆன். இவர் ஓதக்கூடிய குர்ஆனின் ஒவ்வொரு ஹர்ஃபுகளும் வெளியால் போகாது, அந்த மலக்குடைய வாயால் சென்று அவருடைய இதயத்துக்குள் போகும். எவ்வளவு பெரிய பாக்கியம்! யார் மிஸ்வாக் செய்துவிட்டு குர்ஆன் ஓதுகிறாரோ அவர் ஓதக்கூடிய குர்ஆன் வசனம் வெளியில் போகாது. ஒரு மலக்கை அல்லாஹ் நியமித்து அந்த மலக்குடைய இதயத்துக்குள் தான் அந்த குர்ஆன் போகும். சஹீஹான ஹதீஸ். எவ்வளவு உயர்ந்த ஒரு பாக்கியம், ஆனால் மங்கி போயிருக்கக்கூடிய ஒரு சுன்னத்து. ஆக கண்ணியமான சகோதரர்களே, எந்த அளவுக்கு உயர்ந்த சுன்னத்து! இமாம் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்டத்தட்ட முப்பது சிறப்புகளை, முப்பது பிரயோசனங்களை மிஸ்வாக்குக்கு சொல்லி இருக்கிறார்கள். இன்னும் சில இமாம்கள் நூறு பிரயோசனங்களை சொல்லி இருக்கிறார்கள்.